ಕೊಡಂದರ ತಿಮ್ಮಯ್ಯ ಭಾರತ ದೇಶತ್ರ ಬಲ್ಯ ಸೇನಾಧಿಕಾರಿ ಭೂಲೋಕ ಮೆಚ್ಚಿನ ಪಡೆಯಾಳಿ ಮುಪ್ಪತ್ತೊಂದು ಮೂರು ಆಯತ್ತ ಒಂಬೈನೂಟಿ ಆರಲ್ಲಿ ಮಡಿಕೇರಿ ಪುಟ್ಟಚು ಐಂಬತ್ತೈಂಬತ್ತು ಕಾಲ ಮಾತ್ರ ಈ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಬದುಕಿಚಿ ಈ ಸರಿಯ ಅವ ಭೂಲೋಕದಲ್ಲಿ ಪುಟ್ಟನ ವೀರಂಗಡ ಪೈಕಿ ಒಂದನೇ ಸ್ಥಾನ ಪಡ್ದವೊಂದು ಭೂಲೋಕತರ ಜನ ಕೊಡನ ವೀರ ಭೂಮಿಲಿ ಪಡೆ ಪೊತ್ತಂಡಿಪ್ಪಕ ಛತ್ತವು ಮಾತ್ರ ಪಡೆಬೀರಂಗ ಅಂತ ತಪ್ಪಿಪ್ರಾಯ ಜನರಲ್ಲಿ ಉಂಡು ಇದು ಬಲ್ಯ ತಪ್ಪು ಜೀಪ್ ಮರಂಜಿ ಬುದ್ಧಲ್ಲಿ ಚತ್ತ ವಿಮಾನ ಛತ್ತವು ಇನ್ನತ್ತ ಎಲ್ಲಾ ತರತೂ ಮರಣಪಟ್ಟ ಸೈನಿಕೋ ಪಡೆಬೀರಂದೇ ತುಂಡು ಆಚೆಂಗೆ ತಿಮ್ಮೆಯ ಕಥೆಯೇ ಬೋರೆ ಆದರ್ಶ ಕೊಡವೋ ತಿಮ್ಮಯ್ಯ ನಾನು ತಿಮ್ಮಯನ ಕಂಡಿತ್ತಿಲ್ಲ ಅವನು ಏದು ತರತರ கொடவைி தந்தாலு முக்கியப்பட்ட ஊந்து செப்புடுகிற சீத்த ஒண்டலி பத்து கால மனைப்பணி கெஜ்ஜ நிஞ்சித்து பையன் நங்கட பூமினை வாரமாடிய நெஞ்ச பாக்கமுக்காட்டி மாச்சையு பர்மா யுத்தத்தில் திம்மையக்கூடேஞ்ச பாக்கமுக்காட்டி நஞ்சுண்டு பிஞ்ச சுப்பைய செப்புடி சீத்த ஒண்டலிக்கு முப்பது கால பால் கொடுத்த நெஞ்ச கவுளி பீதிர வெங்கட்ட ஹோதண்ட ஏ பூவையு மடிக்கேற தோல் ஷேட்டி அனுச்சு தார்ஷா ஷேட்ஜி இன்னத்தவும் திம்மைய தாண்டா ஆரணே பயத்தில் மனைபூட்டித்து புறம போனக்களு ரஜத்தில் மனைக்கு பப்பக்கா கொடவடை நம்ம நாளுக்கு எ துவஞ்சது அடியக்கார மாச்சேனை கூட்டியாண்டு குருளே அம்பலாம் மந்தில் போய்த்து கோல் பொஜ்ஜிஞ்சது கரவலை பாடகா திருக்கேக்கு போய்த்து தேங்கேக்கு பொடி வச்சு தேங்கை பாரிச்சுட்டது எத்து காடில் அழுத்தண்டு மங்களூர் பந்தர்லு காபி மார்வோக்கு போன கதை தோல் ஷேட்டரை கூட கூடியண்டு காடுபாட்டை மாடுனது அப்போ ஒண்ட கண்ணு தப்பு சிட்டித்து ஓங்கரேஸ்வர கிரைக்கு மீந்துவோக்கு போப்பிஞ்சது குளத்து நம்மைக்கு எத்து போராட்டம் மாடுனது இன்னத்தானெல்லாம் ஆ மன்னரை அடியக்காரனாய் திஞ்ச மாச்சேண்ட பாயிஞ்சி கேட்பதே சாய் தாண்ட மங்களத்துனா குடவை நடப்புலேயே கைகொண்டு வந்து காடு பந்தி கரில் கரையில் மூர்த்தத்துற ஊட்ட புலம்பினது பித்தண்டை குஷாலப்பனை போஜக்கார மாடியண்டு காலுக்கு ஷூ பெங்களூருக்கு மங்களாடி போய்த்து தானே பாலைக்கு எத்தித்து மங்களம் அறிஞ்சதெல்லாம் விசேஷப்பட்ட குடவாபிமானத்திற கட்டனையா ஆயிரத்தொம்பைநூற்றி நாற்பத்தஞ்சில் தண்டனை மாப்படை கைஞ்ச பிங்கா ஆயிரத்தி ஒம்பநூற்றி நாற்பத்தாறில் புத்தரி நம்மிற நேரத்தில் கொடுகுற சைனிக்கங்களெல்லாம் டெல்லியில் ஒரு ஜாக்கக்கு பப்ப கண்ணுவான் கொடைகிற எல்லா ஜாத்திக்காரர்களோ காக்கச்சிட்டுலோ எந்த சங்கத்திருந்து ஜன தாக்கு கொத்தில ஜன கூடிச்சு திம்மையனும் போற நாலஞ்சு ஆளு குப்பை செயலில் பார்த்துளோ அஸ்ஸாமிஞ்சி தாக்கூ கொத்தில தினைக்கே ஒரு கட்டு தூரக்கோல் கொண்ட பச்சிட்டு பெச்சணிஞ்சது திம்மையை தண்டு கோல் எடுத்தண்டு பாக்கி உள்ள இங்குக்கு ஈரெண்டு கோலு கொடுத்து தானு மிஞ்சலாய்த்து பூத்தரி நம்மர கோலு கழுஞ்சா பொய்லே பொய்லே என்றுச்சிலோ எல்லாரும் ஆடிச்சிலோ பலம்பேரி காரனொன்ன உண்டு அஞ்சு தின கோலாட்டு பழக்காட்டு பரியக்களிக்கெல்லாம் தரபேத்தி கொடுப்பச்சிட்ட மிளிட்டரி ட்ரம் பழசித்து நாலாடு காரனொன மேதப்பரை போயிச்சிட்டு ஆக்கீரி தின ஊட்டோபார இஞ்சத்துலோ திம்மையனு உண்டு தரபேத்தான பாக்க முக்காட்டி நஞ்சுண்ட ஆயிரத்தி ஐம்பது நூற்றி நாற்பத்தேழனை சிவில் நங்களட ஊரில் நாங்கள் கெல்லாக்கும் தரபேத்தி தாத்து திம்மே கதைகார் அயலாட்டகார் திம்மையங்கு சோல்ஜர் கமாண்டருந்து அடப்பேதா தாண்டிய டியூட்டிலி பக்கம் பாரி சிஸ்திர கமாண்டர் டியூட்டி தீர்ந்த பிங்க அவங்க அதிகாரியும் வந்தே சிப்பாயும் வந்தே ரசா கதை கண்ணுவாள் கேளிப்பட்ட திம்மையண்டா ಮಿಲ್ಟ್ರಿಕ್ಕೆ ಸಂಬಂಧಪಟ್ಟ ಕತೆನ ಕೇಪಕ್ಕೆ ಬೆಲ್ಲಕ್ಕೆ ಉರುಪುಮುತ್ತು ನನಕ್ಕೆ ಅಧಿಕಾರಿಯೊಳು ಜನ ಗುಡ್ಡೆ ಕೂಡಿರುವ ಜನಗುಡ್ಡೆ ಕೂಡಿರುವಂಜತ್ತು ಆಯಿತೊಂಬೈನೂಟಿ ಐವತ್ತ ನಾಲ ತಿಮ್ಮ ಭೂಲೋಕ ಕೇಳಿನ ಕೇಟಿತು ಅಮೇರಿಕದರ ಹಂಪ್ರಿ ಇವನ್ಸ್ ಪೆದಪ್ಪನ್ನು ಎಳುಕಾರ್ ತಿಮ್ಮಯ್ಯಂಡ ಜೀವನ ಚರಿತ್ರೆ ಎಳದ ಬಪ್ಪ ಅವರು ಬಲ್ಯ ಕಟ್ಟಡತ್ರ ಪೊರಮೆ ಮೂಲ ತುಂಬ ಜನ ಗುಂಪು ಕೂಡೊಂಡು ಬುದ್ಧ ಬುದ್ಧ ತಳಿಚಂಡು ತುಳ್ಳಿ ಕಳಿಪದು ಕಂಡತ್ತು ಪಕ್ಕ ಪೋಯ್ತು ನೋಟ್ವೋಕ ನಡೂಲು ತಿಮ್ಮಯ್ಯ ಕತೆಣ್ಣ ಜನ ತುಳ್ಳಿ ಅಂಡು ತಳಿಪ ಬ್ರಿಟಿಷ್ ಅಧಿಕಾರಿಯ ಕೈ ಕೆಳಗಿರ ಅಧಿಕಾರಿಗಳ ಪಕ್ಕ ಅಡುಪಚುರುಳೆ ಹಾಕಿ ಕ್ರಿಕೆಟಿನಂತೆ ಕಳೀಲು ಕಮ್ಮಿ ತರತ್ರ ಅಧಿಕಾರಿಗಳ ಕೂಟೋದೇ ಇಲ್ಲೇ ಆಚೆಂಗಿ ತಿಮ್ಮಯ್ಯ ತಾಂಡ ಡ್ಯೂಟಿ ತಿಂದಪ್ಪಿಂಜ பின்ன பேத இல்லத்த ஒக்கச்சே களி தளி பர்மா யுத்த ஆப்பக்கா காங்காவ் படைபூமிக்கு ஹடுகல் புரட்டத்து எச்சக்கோ தின காடிலே இஞ்சித்து கீஞ்சி போன நினைக்க ஆய் திஞ்சத்து ஹெச்எம்எஸ் பெதத்திர ஹடகு கெத்த மறைஞ்சித்து நிப்போ கூ கையுலே ஹடுகிற கேப்டன் பந்தித்து நீங்கள் கமாண்டர்ற ரூமில் புத்த உண்டு எணிச்சி அணிச்சி நாட ஈ சிப்பாயி கேத்தல் தோயிஞ்சண்டிப்பக்க நானொப்ப சுக்கத்தில் புத்தவலை சிப்பாயோட கூட இப்பி எண்ணித்து டெக்கில் கெத்தலே புத்தண்டத்து இது வல்ய அதிகாரியக்கு சரி கண்டுல சென்ன கலட்டையும் ஆச்சு படை பொத்தண்டிப்பக்க தார் மனைக்கு காகதம் எழுதோ கையா மனைஞ்சு பந்த காகதத்துனா கொடுப்பக்கும் கையாந்து பிரிட்டிஷ் கானூனு திம்மையை மாத்திர படையாளியக்கு வந்த காகதத்தை நல்லா கட்டு மாடி அண்டு சென்னை நேரம் கட்டுவாக்க அதுது பாஷை கொத்துழையின உண்டு ஓதிச்சுருவஞ்சத்து இது சிப்பாய்க்கு தும்பா குசிற நேராக யுத்த காலத்தில் சைனிக்கங்களுக்கு ரஜை கொடுப்ப உம்மை திம்மையை ஒரு திங்க ரஜ எடுத்தது ரஜத்தில் தாண்ட சம்சாரத்துற பக்க பரத்தை ஒரு ஒன்டன பாடியை கெடுத்தண்டது ರಾಜಸ್ಥಾನತ್ರ ಸಿಪಾಯಿಯಡ ಮನೆರ ಅಡ್ರೆಸ್ ಸಂಗ್ರಹ ಮಾಡಿ ಅಂಡತ್ತು ಆ ಸೈನಿಕಂಗಡ ಮನೆಕ್ ತಾನೇ ಪೋಯ್ತು ಐಂಡ ಕಷ್ಟ ಸುಖ ಅರಿಂಜಂಡ್ ಬಂದಿತ್ತು ವಿವರ ಕೊಡ್ತದ್ದು ಭಾರೀ ಸುದ್ದಿವಾಚಿ ಅಧಿಕಾರಿಯ ವಿರೋಧ ಕಾಟನಕಲು ತಿಮ್ಮಯ್ಯ ಕೂಟಾಕಲೆ ಹಾಕಲೆ ಸೈನಿಕಂಗಕ್ಕೆ ಮಾತ್ರ ತಿಮ್ಮಯ್ಯನೂರು ದೇವಾಂದೇ ನಂಬುವನ್ನೇ ಕಾಚಿ ಬ್ರಿಟಿಷ್ ಅಧಿಕಾರಿಯ ಎಲ್ಲರೂ ನಲ್ಲವೂ ಅಲ್ಲ ಇಂಡಿಯನ್ ಸೈನಿಕಂಗಳ ತುಂಬ ಕಮ್ಮಿ ಥರದಲ್ಲಿ ಕಂಬಂಜತ್ತು ಇದನ್ನು ಸಹಿಸುವ ಕಯ್ಯತೆ ಸೈನಿಕಂಗ ಎದ್ದದು ಸುಮಾರು ಉಂಡೆ ಒಮ್ಮ ಸೈನಿಕ ದಂಗೆ ಯವಕ್ಕ ಕತ್ತಿ ತೋಕನೆಲ್ಲ ಬಲಚಿತ್ತು ಬೀಗಟ್ಟಿತ್ತು ಬೆಚ್ಚಪಕ ಭಲ್ಯ ಥರ ಥರ ದಂಗೆ ಶುರುವಾಚಿ ದಂಗೆರ ನಾಯಕಂಗಳ ಬುಡಿಬೆಪ್ಪಕ್ಕೂ ಆರೋಡರಾಯಿತು ಭಾರಿ ಗಲಾಟೆ ಅಪಕ ಅಧಿಕಾರಿಗಳೆಲ್ಲ ಮನರೋಳಲು ಒಳಚ ಘಟನೆ ನಡೆದತ್ತು ಅಧಿಕಾರಿಯಡ ಏದು ತಂತ್ರಕ್ಕೂ ಬಗ್ಗತ್ತ ಸೈನಿಕಂಗ ತಿಮ್ಮಯನ ಮಾತ್ರ ರಾಜ ಪಂಚಾತಿ ಐರಿಂದು ಅಳತತ್ತು ಆವದಿಲ್ಲ ಬ್ರಿಟಿಷ್ ಅಧಿಕಾರಿಯ ತಿಮ್ಮಯ್ಯನ ಮಿಂಜಕ್ಕೆ ಮುಟ್ಟತ್ ತಿಮ್ಮಯ ಒಂದು ಮೇಜಿ ಪತ್ತಿತ್ತು ನಿಂತಿತ್ತು ಮೂರು ಮಿನಿಟ್ಲು ದಂಗೆ ಇಲ್ಲೆಂಗಿ ಇಲ್ಲ ನನ್ನ ಕೊಲ್ಲಿಂದು ಎದೆ ಕಾಟೀತ್ ಮೂಂದು ಮಿನಿಟ್ಲು ಸೈನಿಕ ದಂಗೆನ ಅಡಕನದು மிலிட்ரி இத்திகாசத்திலே கேட்டறியத்த கட்டனை இன்னநாய்த்து திமையங்கு சோல்ஜர் குமாண்டர்ந்து பெதபார்த்து படைக்கலத்தூ மக்களை கொடுக்கு வந்தல்லி ஒரு பெந்துக்க ஒரு ஒடிக்கத்தி கொடுத்து திஞ்சத்து நாங்கள் அஜங்கா ஒடிக்கத்தில் கெத்தித்தே ஷத்ரு சம்மஹார மாடுனவோ படைபூமியில் ஒரு சத்ருன ஒடிக்கத்தில் கெத்தித்து கொல்லொண்டு எண்ணிண்டு அதனை படைபூமிக்கு கொண்ட போச்சு பர்மா ய யுத்த ஆப்பக்கா மங்கி பாயிண்ட் என்னும் குந்திர மொழில் தண்டாயிர ஜப்பான் சைனியஞ்சு ஷத்ருவளா பொடி தட்டி அண்ட் இப்பக்கா தாண்ட ஒடிக்கத்துக்கு ஹார கொடுக்கா இந்த கேனபாத்து நிலத்தில் பறந்தண்டு போய்த்து ஒரு ட்ரெஞ்சில் வரிக்கு தாங்கித்து நிந்தண்டுத்து மெஹர் சிங்கு என்ன திம்மையண்டா ஆர்டர்லே அவனோர் பாட்டு திம்மையங்கே அறியத்தை கையில் ஒரு கிரனேடு பிடிச்சண்டு பரந்தண்டு போய்த்து ட்ரெஞ்சில் ஒழுது கூடியண்டுது ஒரு ஜப்பானி சத்ரு பறந்தண்டு பக்க பந்தெத்துச்சி திம்மைய ஒடிக்கத்தி ஓங்கி அண்டு இரனே திம்மையனை ரட்சணை மாடுவோக்கு பெம்பறிஞ்சி கிரனேடு கஞ்சிருத்து ஷத்ருன்னோ சத்தத்து ஆச்செங்கி திம்மையங்கு ஒடிக்கத்தில் கெத்துவ அவகாச தப்பி போச்சிந்து பேர்த்து நிராஷே ஆச்சு ஷத்ரு சுவாரன கத்திக்கு தீட்டியண்டத்து திம்மையண்ட பட பாக்தாதுலிஞ்சத்து பிரிட்டிஷ் ஒப்பந்த பிரக்கார அல்யத்த ராஜ கிங் ஃபைசல் ஃபஸ்ட் ரக்ஷனே திம்மையங்கு வயசு திஞ்சத்து திம்மைய குதிரை சவாரி மாடியண்டு அரமனர சுத்து பப்பக்கா ராணி வாசத்தில் தண்டு பொன்னாள ரம்ப ஈட்டெண்டு மரடுஞ்சது கேட்டது அபாயம் ஆயிருத்து ரட்சணைக்கு அரமனை பட்டிக்கு குதிரை ஓடிச்சிட்டு தண்டாள் அரமனை செக்யூரிட்டியாக பாலு கத்தி பிடிச்சண்டு ஓடி பார்த்து ஐங்களும் பொன்னாளோட ரஷ்னைக்கு பந்தவும்ந்து கேனமாடித்து பாரி பாரி நினைச்சி பந்த தண்டாள் பாலு கத்தியில் திமேங்கு கெத்துவோக்கா திமேண்டு குதிரை கிணத்தண்டு தண்டு காலு நேத்தி நிந்தித்து தப்பிச்சிட்டு ಕೆತ್ತು ತಪ್ಪಿಪೋಚಿ ತಿಮ್ಮಯ ಬಚಾವಾಚಿ ಅರಮನೆಗೆ ಕೊಡ್ತತ್ತು ಕೊತ್ತದು ಬಂದ ಉತ್ತರ ಅರಮನೆ ಪಟ್ಟಿಗೆ ಬಂದಿತ್ತು ಬದುಕಿತ್ತು ಪೋನೋ ನೀನೊಬ್ಬನೇ ಅಂತ ನೋಂಜಿ ಒರು ಕ್ರಮ ಎಂಟಿಲ್ಲ ತಿಮ್ಮಯ ಮಡ್ರಾಸ್ ಪಕ್ಕ ಸೈಂಟ್ ಆವರಣದಲ್ಲಿ ಆವರಣ್ ಬಂಗಲ್ಲಿ ಇಳಿಂಜತ್ ಅದು ಬ್ರಿಟಿಷ್ಕಾರ ಮಾತ್ರ ಜಾಗ ಓರು ಇಂಡಿಯನ್ ಅಲ್ಲಿ கூடுனது இத்தியாசத்திலே இல்லை திம்மையிற தைரிய கண்டித்து ஜன பெருகாய் போச்சு ஒன்னாந்து ஒரு பார்ட்டியில் ஒரு இண்டியன் காலேஜ் மூடினா திம்மையை கண்டது அவ மட்ராஸ் கவர்னர்னா அந்த பொலாக்கை கண்டித்து தும்பா பொத்தி போய் திஞ்சது கவர்னர் பப்பக்கா திங்கக்கொம்மா இருபத்தொந்து பிறங்கி பொடி போட்டுச்சுடுவது சம்பிரதாயா ஆ மூடிற போடி கண்டித்து திம்மையும் நீ கவர்னருக்குஞ்சு எச்சக்கோ மேல் பத்தத்தை நாளை நீர் சைன்ட் ஜார்ஜ்ரா பரிக்காலே காலேஜ்க்கு போப்பக்க நீகூ இவத்தொந்து படிர கன் சூட்டு இப்பா நோட்டு அணுச்சி பித்தந்து ஆ மூடி ஆலை பப்பக்கன் சூட்டர் சது காட்டுத்து மட்ராஸ் நகர நட்டி போச்சி பல்ய விசாரணையு ஆச்சி தமாஷி அந்த அண்ணனக்க ತಿಮ್ಮಯ್ಯ ಫೋರ್ಟ್ ಸೇಂಟ್ ಜಾರ್ಜ್ರ ಮಾಸ್ಟರ್ ಗನ್ನರ್ ಫಿರಂಗಿ ಸರಿ ಉಂಡಾಂದು ಪರೀಕ್ಷೆ ಮಾಡುವ ಅಧಿಕಾರ ಇಂಜತ್ತು ಇಂಡಿಯನ್ಸ್ ಬೊತ್ತಿಯಂಡಕಲು ಬ್ರಿಟಿಷ್ಕಾರ ಅದಂಗೆ ಮಂಡೆ ಕಡ್ತೀಯಂಡ್ಲೆ ಈ ಸಂಗತಿ ಚಕ್ರವರ್ತಿ ರಾಜಗೋಪಾಲಾಚಾರ್ಯಕ್ಕೂ ಎತ್ತಿತ್ತು ಅವನು ತಿಮ್ಮಯ್ಯಂಡ ಧೈರ್ಯತನ ಕೊಂಡಾಡಚ್ಚಿ ಇದೆಲ್ಲ ತಿಮ್ಮೆಯಂಡ ಗುಣ ನಡತೆ ಬುದ್ಧಿವಂತಿಕೆರ ಸಂಬಂಧಪಟ್ಟದು நேரான படைக்களத்தில் திம்மைய என்னத்தல சாதனை மாடித்து பூலோகத்திர படை இத்திஹாசத்தில் ஏது வீரனும் மாடத்த சாதனை எதுந்தனும் ஆதாரத்தில் பிரபஞ்சத்தில் திம்மையங்கு ஒன்றே ஸ்தான கொடுக்கி அதெந்தந்து நோட்டன தண்டனை மாப்படை ஆயிரத்தி ஒம்பத்தொயம்பதுலி ஆயிரத்தி ஒம்பைநூற்றி நாற்பத்தஞ்சுக்கெத்தனை நடந்த நெஞ்சத்து ಸ್ವಾತಂತ್ರ್ಯ ಬಂದಪಿಂಜ ದಂಡನೆ ಮಾಪಡೆ ಆಯಿತೊಂಬೈನೂರ ಮುಪ್ಪತ್ತೊಂಬತ್ತಲಿಂಜಿ ನಾಪತ್ತಂಜಿಕೆತ್ತಣೆ ನಡ್ದಂಡಿಂಜಲ್ಲಿಯೂ ಸ್ವಾತಂತ್ರ್ಯ ಬಂದಪಿಂಜ ಹಿಂದೂ ಸಿಖ್ ಮುಸಲ್ಮಾನ ಗಲಾಟೆಲೂ ಕಾಶ್ಮೀರ ಯುದ್ಧತಲು ತಿಮ್ಮೆಯಂಡ ಸಾಧನೆ ಭೂಲೋಕತನೇ ಬೆರಗಾಕಿತ್ತು ಫೋರ್ಟ್ ಸ್ಯಾಂಡೆಮನ್ ಅಣ್ಣುವಲ್ಲಿ ಅಫ್ಘಾನಿಸ್ತಾನ ಹತ್ರ ಕುಂದ್ ಕಾಡರ ಜನಳ ಅಡ್ಕುವ ಕಯತೆ பிரிட்டிஷ் சர்க்கார அதிகாரியா ஆ துஷ்டங்குக்கு திங்கோதி லஞ்சம் கொடுத்துண்டு இஞ்சத்து அங்கட புட்டடக்கி பெச்சவனே திம்மையான் சிங்காபுரா பிஞ்ச பர்மா யுத்தத்தில் பிரிட்டிஷ் யுத்த தந்திரத்தின நம்பி திஞ்சக்க பிரிட்டிஷ் சைன்ய நாஷ ஆப்ப கிஞ்சத்து மாங்டவ் குந்து பூத்திடாங் காங்காவ் ஷிகரா ಫಿಂಗರ್ಸ್ ಶತ್ರುನೆಲೆ ಮಂಕಿ ಪಾಯಿಂಟ್ ಕುಂದು ನಂಬರ್ ನೂಿಟ್ಟು ಎಳುವುದೇ ಕುಂದು ಪಿಂಗೆ ಪರ್ತ್ ನಲರ ದಂಡಾಯ ಮದ್ದು ಸೈನ್ಯದಲ್ಲ ಮೊಂದಿಲ್ಲ ಪಣಿಕೂಟನ ತಿಮ್ಮಯ್ಯ ಬ್ರಿಟಿಷ್ ಅಧಿಕಾರಿಯಡ ಪಡತಂತ್ರ ನಂಬಿ ತಿಂಜಕ್ಕ ಕೂಡಿ ಇಂಡಿಯನ್ ಆರ್ಮಿ ಸರ್ವನಾಶ ಆಪ ತಿಮ್ಮಯ್ಯ ಬ್ರಿಟಿಷ್ ಅಧಿಕಾರಿಯಡ ತಕ್ಕನೋ ಪಡೆತಂತ್ರತ್ವನೋ ಊಟಾಕತೆ ತಾಂಡದೇ ಸ್ವಂತ ಪಡೆತಂತ್ರ ಬಳಸಿತು ಶತ್ರು ನಾಶ ಮಾಡು ಯುದ್ಧ ಮಹಾಭಾರತ ಕತೆನ ಮೀರುವಂಥದ್ದು ಬರ್ಮಾ ಕಾಡಲು ಏಳು ವಾರ ಕೂಳು ನೀರಿಲ್ಲದ ಸೈನಿಕಂಗಳ ಕೂಟಿಯಂಡು ಸಿಂಗಾಪುರತ್ರ ಕೋಟವಾ ಪೊಳಕೆತ್ತನೆ ಸಾಹಸ ಇತಿಹಾಸದಲ್ಲಿ ಖಂಡಬಪ್ಲೆ ಫೀಲ್ಡ್ ಮಾರ್ಷಲ್ ಸ್ಲಿಮ್ ಮಾಡಿಸುವಣ್ಣುವಲ್ಲಿ ತಿಮ್ಮಯ್ಯನ ಸನ್ಮಾನ ಮಾಡಿತ್ತು ಡಿ ಎಸ್ ಒ ಬಿರುದು ಕೊಡಪಕ ತಿಮ್ಮಯ್ಯಂಡ ಸ್ವಂತ ಬುದ್ಧಿವಂತಿಗೆ ಸ್ವಂತ ಯುದ್ಧ ತಂತ್ರತನ ಗುಂಡು ಬ್ರಿಟಿಷ್ ಪಡೆ ಬದುಕಿಂಡಿತು ಇದು ತಿಮ್ಮಯ್ಯ ಯುಗ ಅಣ್ಣಿತು ತುದಿ ತಿಮ್ಮಯ್ಯಂಡ ಸುದ್ದಿ ಬಪ್ಪಕ ಜನಡ ಬಾಯಿಲು ಬಪ್ಪ ಒರೇ ಘಟನೆ ಹಿಮಾಲಯದಲ್ಲಿ ಪನ್ನೊಂದು ಐರ ಅಡಿ ಕೊಡಿಕೆ ಟ್ಯಾಂಕ್ ಸಾಗಿಚಿಟ್ಟಿತ್ತು ಶತ್ರು ಪಡೆನ பொ தட்டுனது ஆச்செங்கி திம்மேண்ட படைபூமி சாதனையில் இது ஒரு சாதாரண கட்டண மாத்திரா பஞ்சாபில் நிராஷ்ரித்தங்கடக்கூட நைச்சது திப்பால் பாஸ் உரி ரஜந்தன் பாஸ் ஹண்ட்வாரா குப்வார் பஹால் ஜங் சம்ஹார கட்டண இதெல்லாம் பூலோக்கத்துற படைபூமி இத்திஹாசத்தில் கண்டு கேக்கத்தது பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி ஒம்பி நாற்பத்தெட்டில் ஜெனரல் ஹர்பக் சிங் இந்த எண்ணித்து படைப்பொப்பக பல்ய சேனாதி காரிய ஸ்ரீநகர் த்திர அழுத்தண்டு சுட்ட பலச்சண்டு கள்ளு குடிச்சண்டு ஆர்டர் மாவத்த திம்மைய மரண குண்டுக்கு பாரிபுவா ஜோஜிலா பாசின திம்மையை பிடிச்சது சைனிக்க இத்திஹாசத்தில் வொரல்லியும் இல்லை ஆயிரத்தி ஒம்பி நாற்பத்தேழுல பாரதா பிஞ்ச பாகிஸ்தானத்தஞ்ச அறுபது லட்ச ஜனலாக அப்பரிப்பறை கடத்தித்து ஆ நிராஷ்ரித்தங்கட ரக்ஷனை கூழுநீர் கொடுப்பு வாசக்கு ஜாகமாடி கொடுப்பு பட்டலு தினக்கு ஆயிராயிரம் ஜன சத்தான குண்டெடுத்தித்து பூப்பு இன்னத்தெல்லாம் ತಿಮ್ಮಯಂಡ ವಾರಂದ ಗುಂಪುಲು ಒಂದರ ಲಕ್ಷ ಜನಳ ಜನಕ್ಕೆ ಇವತ್ತು ಮೈಲು ನಡಪು ಬರೋ ಈ ಜವಾಬ್ದಾರಿಕೆ ಇಂಡಿಯಾ ಪಿಂಜ ಪಾಕಿಸ್ತಾನ ದಂಡ ಕಡೆ ಕೂಸನದು ಆಚೆಂಗಿ ಬ್ರಿಟಿಷ್ ಅಧಿಕಾರಿಯ ಪಾಕಿಸ್ತಾನ ತ್ರ ಪರ ಕೂಡ ಒಂದೂ ಮಾಡ ಪವಾಡ ನಡೆದ ಪಾಕಿಸ್ತಾನ ಶೇಖಾಪುರ ஹிந்து பிஞ்ச சிக்கங்கட சங்கே ஜாஸ்தி டெல்லியில் திம்மையண்ட ஆர்டர்லி ஆய் திஞ்ச ராம்சிங்கு ஷேகாபுர கார் எல்லோ குட்டரிஞ்ச வந்தித்து இந்த இடீ ஷேகாபுரத்தின சுட்டித்து ஹிந்து பிஞ்ச சிக்களை சம்மாரமாடுவாங்கச்சி அந்திரில தண்டரை கட்டைக்கு திம்மையங்க ஒரு சொன ஷேகாபுர தூர பிஞ்சித்து ஜன எல்லாம் பெஞ்சன் வருவோக்கே காய்ஞ்சிலே எதித்து ஆறு லாரி எடுத்துண்டு ஓடிச்சி செக்யூரிட்டிக்கார பேட்டை நுகுவக்க விட்டுலே ரீபாட்ரியேஷன் அதிக்காரி ஆயித்து அல்ல எல்லோ போப்ப அதிகார திம்மையங்க இஞ்சத்து செக்யூரிட்டியளை நூக்கித்து ஆறு லாரி எடுத்துண்டு சூப்பரிண்டெண்டென்ட் ஆஃப் போலீஸு ஆஃபீஸ்க்கு நுகிச்சி இடையீ பேட்டில் சாவு தும்பித்து பேட்டை தித்து கத்தியினுத்து ஆ எஸ்பி மாத்திர ஒன்றூ ஆகத்தன்னக்கே கண்ணதிக்கே போட்டு பிறந்தது மந்திரியோட ஒரு சபை நடந்தது ஜல்லிக்கு போய்த்து செக்யூரிட்டிக்கார நோக்கி திட்டித்து உலக்கு நூக்கித்து ரம்பம் மாடிச்சி ஆ சபையில் குர்பான அலிணும் ஐஜிபிஞ்சு தும்பாக நல்லாயிஜிபி கூடனே தாண்ட கார்லே திம்மையன அழப்பிச்சிட்டண்டு பேட்டைக்கு போய்த்து நோட்டனை சத்திய அறிஞ்சத்து எஸ்பியே ஹிந்து பிஞ்ச சிக்கலை வடிவேப்பு சிறுவஞ்சு கண்டத்து. வேலில் வளரில் ஒளிச்சு திஞ்சை நல்லா காக்கி தேடி பிடிச்சிட்டு ஆறு லாரியில் தும்பிச்சிட்டு ஸ்ரீநகருக்கு கடத்துச்சு ரோடு தம்ப சவு புத்தாலு ஜன நடப்பக்கும் கைஞ்சில இடி பேட்டை தேடி தாப்பக்கா ஒரு மவுல்வி தாண்ட மணரை மூலை முட்டிலெல்லாம் நூறாங்கு அதியான ஹிந்து பிஞ்ச சிக்கலை கூட்டியேண்டு தானு படில் நிந்தண்டு இஞ்சத்து அந்தனை ரட்சணை கொடுத்து திஞ்சத்து பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி ஐம்பநூற்று நாற்பத்தெட்டுலேருந்து திம்மையை தாண்ட கேம்பு நிஞ்சத்து ஹர்பக் சிங் தாண்ட பட எடுத்த ஹண்டேவாரா குப்வார் என்ன ஜகத்தின பிடிப்புக்கு ஒரு சிகரத்துற கொடி லிஞ்சத்து பல நேரத்தை திட்டு சுத்து நோட்டுச்சி நூறு கஜ தூரத்தில் ஒரு பாறை கல்லற மீத ஒவ்வொரு அழுத்தித்து சாயில் நோட்டனே அழுத்தவன் திம்மையும் சிங்குக்கு நீனு பரத்த நீட கார்பார் மாடுந்து கை பாஷையில் எண்ணித்து ಮಿನ್ ಕ್ಯಾಂಪು ಓಡಿರು ತಿಮ್ಮೆಯರ್ ಕುಂದು ಪತ್ತಿತ್ತು ಇರುತ್ತದ ಮೈಲು ನಡ್ದು ಪರಂದೊಂಡು ಪಡೆಕ ಎತ್ತಿಟ್ಟು ತಿಂಜು ಮಜ್ಜನ ದಂಡ ಗಂಟೆ ಪೊಡಿ ತಟ್ಟಿತ್ತು ಬಯಕ್ ಬಪ್ಪ ಇನ್ನತ ಪರಾಕ್ರಮ ಅತ್ತಲ್ಲ ನೂರಾರುಮ್ಮ ಕಾಶ್ಮೀರ ಒಂದು ಬಲ್ಯ ಸಬೆಲ್ ಕಾಶ್ಮೀರತ್ರ ಆಡಳಿತ நடத்தோண்டு பிரச்சனை சர்ச்சைக்கு வாத்து இடீ சபிலு ஒரே சுரத்ர கூத்து திம்மையோந்து யுஎன் செக்ரட்டரி ஜெனரல் உ தாண்ட் தாண்ட மோந்து திம்மையது பெத மாத்துச்சு பாரத பூமி இரணை கூட பெத மாஜுல